கர்த்தர் உன்னை தினமும் தேடி வர என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். என்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர், உம்முடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கும் போது குறைவை காண மாட்டீர். ஹல்லேலூயா. தேவன் பாருங்க, நம்முடைய வாழ்க்கையிலே உம்முடைய கூடாரம் அப்படிங்கிறது நம்முடைய குடும்ப வாழ்க்கை பற்றி அவர் சொல்கிறார். இதில் எப்பொழுதும் நீங்கள் சமாதானத்தை காண்பீர்கள். அதான் முதல்ல வாழ்க்கையில் மிக முக்கியமானது. இந்த உலகம் அதிகமாக ரன் பண்ணி கொண்டு இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் வாழ்க்கையில் எப்படி அதை மேற்கொள்வது என்றால் குடும்பத்துக்குள்ளே இருந்தால் அதை மேற்கொள்ள வேண்டியிருக்கு. ஒரு மனிதன் வீட்டுக்குள்ளே சமாதானம் இல்லை என்றால் வெளியே எப்படி சமாதானம் இருப்பான்? அதுதான் தேவன் சொல்கிறார், இதற்குள்ளே இனி எப்படி சமாதானத்தை நீ காண்பியா என்றால் என்னுடைய வார்த்தையை நீ மேற்கொள்ளும் போது, என்னுடைய வார்த்தையை நீ கற்றுக்கொள்ளும் போது நீ சமாதானத்தை காண்பாய். உம்முடைய வாசத்தலம், உம்முடைய இருதயம், இந்த இருதயத்துக்குள்ளே நீங்கள் அதை செய்யும் பொழுது நீங்களே யோசிப்ப, குறைவே இருக்காது உங்களுக்கு. ஆகா, நான் குறைவை காண்க போவதில்லை என்று சொல்லி உங்களுடைய அந்த வாசத்தலத்தை நீங்கள் பார்க்கும், அதாவது இருதயத்தை பார்க்கும்போது அவருடைய வார்த்தையினால் நான் நிலைத்து நிற்கிறேன். அந்த வார்த்தை மூலமாக எனக்கு என்ன கிடைத்தது? சமாதானம் கிடைச்சது. அந்த சமாதானத்தின் மூலம் என்னுடைய வாழ்க்கையினுடைய எல்லா குறைகளையும் நீக்கி என் தேவன் தந்திருக்கிறார். ஆகையால் தான் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகின்ற தலைப்பில் நம்ம அதிகமாக தியானிக்கிறது இதுதான். அதாவது கர்த்தர் நம்மை எப்படி வழி நடத்துகிறார், கர்த்தர் நம்மை எப்படி வழி நடத்தி செல்கிறார், நம்மளுக்கு எப்படி வார்த்தைகளை கொடுக்கிறார் என்று அவர் என்று சொல்கிறார், உனக்கு சமாதானத்தை நான் காண்பிப்பேன். எப்பொழுது அவருடைய வார்த்தையில நீங்கள் கற்றுக்கொள்ளும் போது உங்களுடைய வீட்டிலே சமாதானம் கிடைக்கும். சமாதானத்தின் மூலமாக வாசதலம், அதாவது தேவனுடைய அந்த குடிகொண்டு இருக்கிற அந்த இருதயமானது, இதற்குள்ளே அவர் வாசமாக இருக்கிற இந்த இதயத்திலிருந்து நீங்கள் சொல்ல ஆரம்பிப்பீங்க, எனக்கு குறைவே இருக்காது, நான் குறைவை காண்பதே இல்லை, எனக்கு எப்பொழுதும் தேவன் நிறைவை தந்திருக்கிறார், குறைகளை நீக்கி நிறைவை தந்திருக்கிறார் என்று இந்த மனதார நீங்கள் சொல்ல ஆரம்பிப்பீங்க. அப்பொழுது நம்முடைய வாழ்க்கையில் தேவன் நம்மை எப்படி வழி நடத்துகிறார் என்று உங்களுக்கு தெரியும். அதான் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில் தேவனை நோக்கி பார்க்குற இந்த வார்த்தையை தினமும் பார்க்கணும், தினமும் கேட்கணும். ஒவ்வொரு நாளும் கேட்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் அது மாறும். சில வார்த்தைகள் நமக்கு தெரியாமல் இருக்கலாம், சில வார்த்தைகள் நம்ம படித்திருக்கோம். ஆனால் சில நேரத்தில் கேட்கும் பொழுது நம்மளுக்குள்ளே அது சில விஷயங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். ஆகா, கர்த்தர் நம்மை வழிநடத்துகிறார், கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார், நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணுகிறார், நமக்குள்ளே இருந்து அவருடைய நம்ம இதயத்திலே சொல்ல அளவுக்கு எனக்கு குறைவில்லை என்று சொல்ல அளவுக்கு எனக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார், ஐஸ்வர்யத்தை கொடுத்திருக்கிறார், சுகத்தை கொடுத்திருக்கிறார், சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறார், சமாதானத்தை கொடுத்திருக்கிறார். இப்படி ஒவ்வொரு நாளும் நீங்கள் உங்கள் வாசதலம், அதாவது இந்த இருதயத்திலிருந்து சொல்ல ஆரம்பிப்பீங்க. இப்படிப்பட்ட தேவனை தான் நீங்கள் எப்பவும் ரிசீவ் பண்ண ஆரம்பிக்கணும். தேவன் எனக்குள்ளே இப்படி இருக்கிறார், எப்படி இருக்குமோ எப்படி நடக்குமோ அப்படிலாம் இல்லை, இருக்கிறார், எனக்குள்ளே இருந்து எனக்கு எல்லா சுகத்தை தருகிறவர் இருக்கிறார் அப்படின்னு நாவில அறிக்கை செய்யணும். நிறைய பேருக்கு இது சொல்லதுக்கு பயப்படுவாங்க. ஏன்னா என்னன்னு தெரியல. சொல்லுது அன்பாக சொல்ல, காலையில் எழுந்து முடியும், செய்ய முடியும், என்னையால் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவான் எனக்கு எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று வேதத்தில் போட்டிருக்கு. அதை எடுத்து நீங்கள் சொல்லணும். எனக்கு முடியல, ஆனால் முடியும் அப்படின்னு நீங்கள் சொல்ல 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 தான் உங்களுடைய சரீரம், உங்களுடைய வாழ்க்கையினுடைய திறன்கள் மாறும். ஏனென்றால் நாவிலே நீங்கள் எதெல்லாம் சொல்லுகிறீர்களோ அதுதான் உங்களுடைய வாழ்க்கையாக மாறப்போகிறது. அதனால தான் தேவன், நான் அடிக்கடி சொல்லுகிறது, தேவன் இந்த உலகத்தை வார்த்தையால் தான் உண்டு பண்ணினார். அந்த வார்த்தையை நீங்கள் கனம் பண்ணும்போது, தேவனுடைய வார்த்தையை நீங்கள் கனம் பண்ணும்போது உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுடைய கூடாரம், அதாவது உங்கள் வீட்டிலே சமாதானம் உண்டாகும். இரண்டாவது, உங்களுடைய இருதயத்திலிருந்து தேவனை நோக்கி, என் தேவன் எனக்குள்ளே இருந்து என்னுடைய குடும்பத்தில் எல்லா குறைகளையும் நீக்கினார், ஆகையால் எனக்கு குறைகளெல்லாம் இப்போது கிடையாது, எப்பொழுதும் நிறைவாக இருக்கிறேன், குறைகளெல்லாம் நீக்கி எனக்கு எப்பொழுதும் சந்தோஷம் தருகிற தேவன் எனக்குள்ளே இருக்கிறார் என்று நீங்கள் மனதார சொல்ல ஆரம்பிச்சிருங்க. அப்பொழுது இந்த அன்பான தேவன் உங்களுக்குள்ளே குடிகொண்டு இன்னும் அதிகமான உங்கள் வாழ்க்கையிலே குறைகளெல்லாம் நீக்கி சந்தோஷத்தின் சமாதானம் தருகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.